3, 2, 1.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, அவங்க அம்மா உள்ளே உட்காந்துருக்காங்க. போக வேண்டியதானே? நான் இங்கே உட்காந்துருக்கேனே, இங்கே உட்காந்துக்கிட்டு என்னை கூப்பிட்டு கத்துறாங்க, அம்மா இங்கே கீழே வா அப்படின்னுக்கிட்டு. இங்கே வா, நீங்கள் வாங்கடா, வா இங்கே வா. பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை ஒடியாங்க, பட்டர்ஃப்ளை வா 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 வா, இங்கே வா, எப்படியா எப்படியா வா, இங்கே தான் இருக்கேன், வா வா வா, வாங்க, இங்கே வெளியே வாங்க, உங்கள் வீட்டை விட்டு வெளியே வாங்க, வா இறங்கி வா, இறங்கி அம்மா கிட்ட வடியா, இங்க வா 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 வா. எவ்வளோ நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காது, வெளியே வா. இங்கே பாருங்க, வா வெளியில வா, இறங்கி வா. இல்லாட்டி போங்க, அங்கேயே உட்காந்து கத்திக்கிட்டே இருங்க, எனக்கு தெரியாது. வரியா? வா இங்க வா வா, வடியாங்க, இங்கே இறங்குங்க. அண்ணா அம்முக்குட்டி இறங்கி வாங்க, செல்ல பிள்ளை இறங்குங்க. பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை எட்டி பார்க்குது பாருங்க. பட்டர்ஃப்ளை வாடி தங்கம், ஒடியா ஒடியா ஒடியா. என்னை அங்கே கூப்பிடுறாங்க. நான் இப்போ தாண்டா வந்து படுத்தேன். அச்சோ, உங்க அம்மா தான் இங்கே இருக்காங்களே, அப்புறம் என்ன? அம்மா இருக்கக்குள்ள ஒன்னா உனக்கு அம்மா தான் இருக்கால, அங்கே இருக்கால. ஏன் ஏம்மா? அச்சோ, என்ன வேணும்? ஆ சரி வா, இறங்கி வா, வா இறங்கி வா. அம்மா வேணாமா உனக்கு? ஆ சரி வா, இறங்கி வா. பாருங்க, மூணு சேர்ந்து வந்துருச்சு. ஒடியா, இவங்களுக்கு என்னைய தான் பிடிச்சிருக்குப்பா, இவங்களுக்கு என்னைய பிடிச்சிருச்சு. ஐ ஜாலி ஜாலி ஜாலி. இல்லை இல்லை, முடி பறக்குது. அவனுங்களுக்கு தான் ரீனாவை பிடிக்கும், அவங்கள பிடிக்கும், இவங்களுக்கு என்னைய தான் பிடிச்சிருக்கு. வா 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 வாடி தங்கம். பட்டு பிள்ளை. அம்மாட்ட பால் குடிக்கல, பால் வேணாம், பால் வேணாமா, இன்னும் கொஞ்சம் நேரத்தை அம்மா விட்டு வெளியே ஓடி போயிட்டு வா. ஆ அப்புறம் என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? போ அம்மாட்ட போய் பால் குடிச்சுங்க, ஓடுங்க ஓடுங்க. நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன், இங்கே தான் உட்காந்துருக்கேன். அம்மா அம்மாட்ட பால் குடிச்சுக்க போ போ போ, போய் பால் குடியேன். ம் சரி போங்க அம்மோ, போய் பால் குடிச்சுக்க போ. தங்கப்பிள்ளை போடா, போ போ, நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன், போங்க. நீ எங்கே போற? இங்கேயே உட்காரு, பக்கத்துலயே இந்த ரூம்லேயே வந்து செட்டில் ஆயிடு, இங்கே வெளியே போகக்கூடாது. இந்த வேற வேற. ஆ செட்டில் ஆகணுமா நீனு? செட்டில் ஆகணுமா அபுக்குட்டி? ம் செல்லப்பிள்ளை. இப்போ அம்மா வந்து பேர் அவங்க ரெண்டு பேரும் பால் குடிக்கிறாங்க. நீ போய் குடி போ, நீ போய் குடி போ, குடி போ, போய் குடிச்சுக்க போ. அங்கே அம்மா கறி வந்துட்டு அம்மாட்ட பால் குடினா சுற்றி சுற்றி இங்கேயே ரவுண்ட் அடிச்சுட்டு வருது மூணும். பாவம் அவ எவ்வளோ கஷ்டப்படுறா. அல்லு குட்டி குட்டி குசுக்கா, குட்டி குசுக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பார்த்தீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ்க்கு அவங்க உட்கார மாட்டாங்களாம். இங்கே பாருங்க, அங்கேருந்து வந்து மடியில் ஏறி உட்காந்துக்குச்சு பாருங்க. இங்கே தான் உட்காரணுமா? ஏம்மா என்னடா அம்மா வெளியே போயிருக்காடி தங்கப்பிள்ள.
ஆ, மோப்பம் பிடிச்சிட்டிங்களா நல்லா? ஆ, அம்மா மோப்பம் பிடிச்சிட்டிங்களா? நான் இந்த சைடு கிராஸ் ஆனாவே உளுந்தடிச்சு ஒடியாந்துடுறாங்கப்பா. சச்சோ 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 சச்சோ. அந்த பிள்ளைங்களாம் அந்த மாதிரி இல்லை. இந்த பிள்ளைங்க ரொம்ப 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 க்யூட்டு. இங்கே பாருங்க, பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? லட்டு மாதிரியே இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, லட்டு, ரெண்டு லட்டு இருக்குது. இது வந்து பட்டர்ஃப்ளை தெரியுதா? இது பட்டர்ஃப்ளை, இது லட்டுஸ். Two laddus, one butterfly. லட்டை பிடிக்குமா, பட்டர்ஃப்ளையை பிடிக்குமா? எனக்கு மூணையுமே பிடிக்கும். லட்டையும் பிடிக்கும், பட்டர்ஃப்ளையும் பிடிக்கும். உங்களுக்கு லட்டை பிடிக்குமா, பட்டர்ஃப்ளை பிடிக்குமாங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, ஓகேவா? ஏ குட்டீஸ், ஏ குட்டி, ஏ குட்டி, செல்ல குட்டி, உட்காந்துக்கிறியா? பார்த்தீங்களா, செட்டில் ஆயிட்டான் ஒருத்தவன். ஒருத்தன் செட்டில் ஆயிட்டான், இன்னொருத்தன் செட்டில் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னடா? ஏம்மா இருங்க இருங்க இருங்க. உங்களுக்கு என்னோட ஹீட்டு பிடிச்சி போச்சு, ஓகேவா? சரி, ஆமாடி தங்கம், நீங்கள் செல்ல பிள்ளடி. நீங்கள் உங்கள் மம்மி என்னைய நம்பி விட்டு விட்டுட்டு போயிடுறா. செல்ல பிள்ளை, செல்ல பிள்ளை, சேட்டு பிள்ளை. மூணும் பாருங்க எப்படி மேயுது பாருங்க. சோ சரி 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 சரி, மேய்ஞ்சுக்கோ மேய்ஞ்சுக்கோங்க. இறங்குறியா? இறங்குறியா? சரி, ஆளுக்கு ஒரு பக்கம் இறங்குறாங்கப்பா. இப்பயே வெளியே போகணுமா? இந்த பாருங்க, இந்த பாருங்க, காலை பப்பரக்கான்னு வச்சுக்கிட்டு இதுக்கு கோவம் வேற. இங்கே பாருங்க, வாழை புசு புசுன்னு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஒருவேளை பிரிஷியனா இருப்பியாடா நீனு? நோ, போ உங்க வீட்டுக்கு ஓடு ஓடு ஓடு, வீட்டுக்கு ஓடிடு. நீனு நெக்ஸ்ட் நீ போறியா? நீனு ஓடு, உங்க வீட்டுக்கு ஓடிடு. ஓடுங்க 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 ஓடுங்க. நீனு ஓடு, நீனு ஓடு, நீனு ஓடு. அம்மா மெல்ல செத்த நேரம் உட்காந்துட்டீங்களே, போதுமா? போதுமா செல்லக்குட்டீஸ்க்கு? செல்லக்குட்டி போதுமாடி? போ போ, உள்ள போய் உட்காரு, உள்ள போய் உட்காரு, உள்ள போய் உட்காரு. லட்டுக்கு பாருங்க இன்னும் இது அது என்னது வாழை பார்த்தீங்களா, பொசு பொசுன்னு இருக்கு லட்டுக்கு. கிளீனிங் பர்பஸ். பெரிய ஆளா நீனு தானே க்ளீன் பண்றதுக்கு? ஆனா தங்கம் என்ன பாக்குது, என்ன திரு திரு பாக்குது? ஆனா செல்ல பிள்ளை, என்னடா அழகு தங்கம், அம்சக்குட்டி, என்னடா வேணும், என்னடா தங்கம் வேணும்? உன் கண்ணை பார்த்தா எனக்கு அப்படி இருக்குடி, அழகா இருக்குடி. உன் கண்ணு கம்மி, அவனும் அதே தான், ரெண்டு கலரும் ஒரே கலர் கண்ணு. அது நாள் ஆக ஆக தான் சேஞ்ச் ஆகும்பாங்க. இவன் கண்ணே, இவன் கண்ணே திறந்து காமிக்க மாட்டாங்கிறானே முட்டப்பைய. அப்ப விக்கல் வந்துச்சுப்பா எல்லாத்துக்கும். அச்சோ விக்கல் வந்துருச்சு. மூணு பேருக்கெல்லாம் ப்ளூவா தான் இருக்கு, ப்ளூ கலர்ல இருக்கு. மாறிடும், கண்ணு மாறிடும். அநேகமா இவனுக்கு வந்து ஆரஞ்சு கலர்ல தான் வரும் கண்ணு. சண்டை ஸ்டார்ட், ஃபைட் ஸ்டார்ட் ஆகுதுப்பா, ஃபைட்டு.
சரி சரி சரி, கடிக்காத, பாவம்ல அண்ணன். வேணாடா தங்கம், கடிச்சிக்கிறானுங்கடி. இங்க பாரு, அம்மாடி, ஃபைட் ஸ்டார்ட். அவங்கெல்லாம் பெருசா போயிட்டாங்க, இனிமே நீங்க தான் சண்டை. இருந்து பாருங்க, அவன் ஒருத்தவன் பார்க்கறான், என்னடா நடக்குது இங்க, என்ன நடக்குது, சண்டையா? ஏன் வரலப்பா, நான் அமைதியா பேசாம படுத்திருக்கேன்டா. அது ஏன்டா காலை இப்படி படுத்துட்டு படுத்திருக்க? இத போஸா உனக்கு? இப்படி உட்கார்ந்துருக்க சுகமே தனி. அப்படியா? ஞம் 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 ஞம். அம்மாடி, வாய பாரியா. ஆஹா, இவனும் மூஞ்ச கடிக்கிறான். அவனும் அவன் பாருங்க, லெக் பீஸ் ஆடாது. சோ, இந்த குட்டீஸை வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கலாம் போலயே. ஆனா என்கிட்ட ஸ்டோரேஜ் இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? உங்களை வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கலாம், எனக்கு ஸ்டோரேஜ் இல்லை. கண்ணு பட்டுறக்கூடாதுமா, டிஷ்டி பட்டு போச்சுவா பிள்ளைக்கு. டிஷ்டி டிஷ்டி. அம்மாடி, எவ்வளோ திஷ்டிடா, எவ்வளோ திஷ்டி, எவ்வளோ திஷ்டி. அம்மாடி, இங்க பாருங்க, அதெல்லாம் நான் கண்டுக்கிற மாதிரி இல்லை. போமா அங்கிட்டு. அவனை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டாம நான் விட மாட்டேன். ஏன்டா இவன் கூட சண்டை போட மாட்டேங்கிறீங்க? நீங்க ரெண்டு பேரும் மட்டும் சண்டை போட்டுக்கிறீங்க. ஆ, வா, இவங்கிட்டயே சண்டை போடு. என்னம்மா கண்ணு வலிக்குதா? கண்ணு வலிக்குதா? உன் கண்ணில் கோடை போட்டாங்க, அதனால கொஞ்சம் சேஃபா இருக்கியா நீனு? சரி இருந்துக்கோ. ரெண்டு பேரும் சண்டை போட்டோம். ஆமா, அவனுங்களும் இது மாதிரி தான் மேலே ஏறி ஏறி டம்முன்னு குதிப்பானுங்க. அதே மாதிரி இவனும் மேலே ஏறி உட்காந்துருக்கான். ஓகே ஓகே, நீ விளையாடுங்க. ஓகே, பாய்.